வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சொல்லுங்கள், உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கள்.
நான் புருஷன் இல்லாமல் இவர் காணாமல் போய் 2007 காணாமல் போனவர். நான் இந்த பிள்ளைகளை கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இப்போ கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வருத்தத்தால் இந்த மூத்த பிள்ளை கேம்பஸ் போய் அவளுக்கு படிக்க இல்லாமல் அவள் இப்போ இந்த வேலை கூலி வேலையை அவள் பார்க்குறா.
என்ன கூலி வேலைக்கு போகிறா?
இவவும் படி வெங்காயம் நட புல்லுகள் பிடுங்க அதுகளுக்கு போவா, தோட்ட வேலை போவா.
தோட்ட வேலைக்கு, அதாவது தோட்ட வேலைக்கு போகிறா.
கெம்பஸ் வந்ததா அவைக்கு?
கெம்பஸ், அதாவது வந்து படித்து ஏழு படித்து எல்லாம் பாஸ் பண்ணி கெம்பஸ் கிடச்சி போக வசதி இல்லாமல்,
ஓ, கெம்பஸ் கிடைச்சிருக்கு அவளுக்கு. கெம்பஸ் கிடைச்சது. ஆனால் அவளுக்கு வெயிட்டிங்கில் போட்டு வசதி இல்லாமல் நாங்கள் அதை செய்ய இல்லாமல் அவள் இப்போ எனக்கு கூலி வேலை பார்த்து செய்கிறாள்.
போக இல்லாமல் இப்போ நீங்கள் தோட்ட வேலைக்கு அனுப்பியிருக்கீங்க மூத்த மகளை.
இப்போ என்ன கிளாஸ் படி?
இவ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
இவ 10ஆம் ஆண்டு படிக்கிறா.
ஆஹா
இவ டியூஷன் கிளாஸில் அதில் ஒன்றும் இல்லை.
ஆஹா.
அவளுக்கு சரியான கஷ்டம், படிப்பிக்க இல்லாமல் தான் இப்போ இங்கே மட்டும் போகிறா, ஸ்கூல் மட்டும் போவாள்.
நீங்கள் எதுவும் தொழில் செய்கிறீங்களா?
நான் கூலி வேலைக்கு தான் போய் வந்தேன். நான் இப்போ இந்த சுகர் ப்ரெஷரால் எனக்கு வேலை செய்ய இல்லாமல் இருக்குது.
அப்போ நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு பிள்ளைகளுக்கு உதவி செய்தால் நல்ல நினைக்கிறேன்.
பிள்ளைகள் படிப்புக்கா இல்லாட்டி?
பிள்ளைகள் படிப்புக்கு, பிள்ளைகளோ வாழ்வாதாரம்
படிப்புக்கு இல்லை வாழ்வாதாரம் எதுக்கு? உங்களுக்கு என்ன வாழ்வாதாரம் என்ன என்னத்தை எதிர்பார்க்குறீங்க வாழ்வாதாரம் வந்து?
வந்து என்ன செய்கிறாங்க, நான் எல்லாமே செய்வேன். ஏன்டா நான் சின்னதுலேருந்து கடைகளுக்கு சாப்பாடு செய்து போட்டேனா, அப்புறம் கூலி வேலைகளுக்கு போனேன், எல்லாம் செய்தேனா.
ஆ,
என்னால் எல்லாமே செய்ய இயலும். என்ன தொழில் தந்தாலும் நான் என்னால் செய்ய.
செய்ய இயலும் உங்களுக்கு என்ன?
இந்த பிள்ளைகள படிப்புக்கு நாங்கள் கதைச்சி பார்க்குறோம் அம்மா. சரி, பிள்ளைகளை கட்டாயம் படிக்க வச்சிங்கன்னா பிள்ளைகள் நாளைக்கு உங்களை பார்க்குங்கள்.
பிள்ளைகளை நீங்கள் மூத்தவ தான் இப்போ அந்த கூலி வேலையை போய் தான் நாங்கள் இப்போ சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்டு.